இனிய இதயங்களுக்கு என் அன்பு வணக்கம். SANTHOME NINAIVALAIGAL தமிழக ஆயர்பேரவையினுடைய சாந்தோம் கலைத்தொடர்பு நிலையம் ஆண்டுதோறும் தன்னுடைய பாதுகாவலரான புனித தோமாவின் திருவிழாவன்று SANTHOME NINAIVALAIGAL என்ற ஒரு அழகான ஒரு நிகழ்வை நாம் ஒவ்வொரு ஆண்டும் தந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்விலே இந்த சாந்தோம் கலைத்தொடர்பு நிலையத்தோடு இணைந்து பல்வேறு பணிகளிலே தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட அன்பு உள்ளங்களை நாம் வரவழைத்து அவர்களின் அனுபவங்களை, அவர்கள் இங்கிருந்து பெற்று சென்ற அந்த உன்னதமான நினைவா நினைவுகளை நாம் அவர்களிடத்திலே பகிர்ந்து கொள்கின்ற ஒரு நிகழ்வுதான் SANTHOME NINAIVALAIGAL. இந்த சாந்தோம் கலைத்தொடர்பு நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி தமிழக ஆயர் பேரவையினால் இந்த நிலையம் தோற்றுவிக்கப்பட்டது. இதனுடைய மைய நோக்கமாக ஆண்டவர் இயேசுவின் அந்த உன்னதமான அன்பு செய்தியை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக ஊடகத்தின் வழியாக, அதே நேரத்திலே தமிழ் மக்களுடைய உன்னதமான உயர்ந்த பண்பாட்டுகளை, தமிழக மக்களின் கலாச்சாரத்தை, தமிழ் மொழியின் உன்னதத்தை வளர்த்தெடுக்கின்ற மற்றொரு பணியையும் மிகச் சிறப்பாக இந்த நிலையம் செய்து கொண்டிருக்கிறது. பல்வேறு துறைகளின் வழியாக, வானொலியின் வழியாக, தொலைக்காட்சியின் வழியாக, இன்றைய சமூக ஊடகங்களின் வழியாக, இப்படிப்பட்ட பல்வேறு தளங்களிலிருந்து இந்த நிலையம் பல்வேறு காரியங்களை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளிலே இந்த SANTHOME NINAIVALAIGAL நிகழ்ச்சியிலே நமது நிலையத்தோடு உறவு கொண்டு பல்வேறு நிலைகளில் நம்மோடு பங்களிப்பு செய்த இரண்டு உன்னதமான உயர்ந்த உள்ளங்களை இந்த நிகழ்ச்சியினுடைய விருந்தாளிகளாக நாம் அழைத்திருக்கிறோம். அவர்களை நாம் இப்பொழுது சந்திக்கப் போகின்றோம். அவர்களில் ஒருவர் தமிழக அரசினுடைய கலைமாமணி விருது பெற்ற திருமதி அனுராதா அவர்கள். மற்றவர் தமிழகத்தின் பல்வேறு முக்கியமான தளங்களிலே, தொலைக்காட்சியிலே, வானொலியிலே, இன்னும் பல்வேறு திரைத்துறைகளே, பல்வேறு நிலைகளில் தனது கடவுள் கொடுத்த கொடையாகிய குரலை பயன்படுத்தி நம்மோடும் உறவு கொண்ட திருவாளர் கே பி குமார் அவர்கள். இருவரையும் உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் ஃபாதர்.
நீண்ட ஆண்டுகள் கழித்து உங்களை நான் இங்கே சந்திக்கிறேன்.
ஆம்.
இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து இருபத்தி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை இங்கு இணை துணை இயக்குநராக பணி செய்த நாட்களிலே உங்களை சந்தித்தேன்.
ஆமா.
சொல்லுங்க, இப்போ பல ஆண்டுகள் போய்விட்டது, உருண்டோடி விட்டது. இந்த சாந்தோம் கலை தொடர்பு நிலையம் ஏறக்குறைய நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளை நிறைவு செய்து கொண்டிருக்கிறது. வருகின்ற ஆகஸ்ட் மாதத்தோடு நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளை நிறைவு செய்து ஐம்பதாவது ஆண்டுக்குள் அடியெடுத்து வைக்க இருக்கிறது. அதனால முதல்ல வந்து ஐயாவை நம்ம சந்திப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேருந்து சொல்லப்போனால் இந்த நிலையத்திலே பல்வேறு நாடகங்களிலே உங்களது குரலை நீங்கள் வந்து எங்களுக்கு பரிசாக கொடுத்துருக்கிறீங்க.
ஆ எழுபத்தி
ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி ஐநூறு நாடகங்களுக்கு மேலாக வானொலி நாடகங்களிலே உங்களது குரலின் வழியாக உங்கள் குரலை நடிக்க வச்சிருக்கிறீங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சொல்லுங்க, உங்களுடைய அனுபவத்தை இந்த நிலையத்தோடு எவ்வாறு என்று நமது இனிய இதயங்களோடு பகிர்ந்து கொண்டால் நல்லா இருக்கும்.
நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேருந்து இந்த சாந்தோம் கலைத்தொடர்பு நிலையத்தில் வந்து வானொலி கலைஞராக தேர்ந்தெடுக்கப்பட்டு நிறைய நாடகங்கள் இங்கே வந்த உடனே இந்த நிலையத்துக்கு வந்தாலே ஒரு அமைதி, சாந்தி, சந்தோஷம் அப்படிலாம் இருந்ததுனால இது எனக்கு முதல்ல வந்து இந்த நிலையம் வந்து எனக்கு வந்து தாய் வீடு மாதிரி. அதுக்கப்புறம் தான் நான் வந்து மேடை நாடகங்கள், அப்புறம் டிவி, அதுக்கப்புறம் திரைப்படங்கள், இப்போ டப்பிங்கெல்லாம் போயிட்டு இங்கே நாங்கள் வந்ததுலேருந்து இதனுடைய ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, இங்கே இருக்கிற ஒவ்வொரு கதைகள் தேர்ந்தெடுக்கப்படுற கதைகள் இருக்கு இல்லையா, அது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்கிட்டுன்னு நம்ம சொல்லுவோம்.
ஆமாம்,
அதில் வந்து நம்ம ஜேடி சார், துரைராஜன் ஒருத்தர் இருந்தார், சாம்சன், ஃப்ரான்சிஸ் சார், அவனுடைய ஸ்கிரிப்ட் அது என்னென்னா, அந்த பதினஞ்சு நிமிஷத்தில் வாழ்க்கையில் நம்ம எப்படி வாழணும், பண்பு, ஒழுக்கம், நட்பு, இதெல்லாம் எப்படி இருக்கணும், எந்த கெட்ட பழக்கெல்லாம் தவிர்த்து நல்ல பழக்கத்தோடு நம்ம வாழ கற்றுக்கணுங்கிறது அந்த ஸ்கிரிப்டில் இருக்கும்.
ம்,
அதில் நாங்கள்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அதனுடைய ஒவ்வொரு கருத்தை ரசித்து நம்முடைய லைஃப்பில் இந்த குடும்பத்தில் வந்து அம்மா அப்பா கிட்ட எப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், தங்கை த அக்கா தங்கை கிட்டெல்லாம் எப்படி இருக்கணும், எப்படி அந்த நேசத்தோடு இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், இதெல்லாம் அந்த ஸ்கிரிப்டில் பண்ணும்போதே நமக்கு வந்து ஒரு தனி ஈர்ப்பு, அந்த சந்தோஷம், அதெல்லாம் நினைக்கும் போது உண்மையிலே எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷங்க.
இப்படி ஒரு நிலையத்தில் வந்து இப்படி ஒரு கதைகளை தேர்ந்தெடுத்து அந்த தயாரிப்பாளர்களுடைய ஸ்கிரிப்டில் நாம் ஆக்ட் பண்ணி, அதுவும் எங்களுக்கு அப்போல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க சில நேரத்தில், அது ஒவ்வொரு சொல்கிற விஷயமும் அதே நேரத்தில் அந்த கருத்தெல்லாம் இருக்குது பாருங்கள், சொல்லி முடிச்சு போனால் ஃபைனலில் வந்து அந்த வசனத்திலிருந்து வரும். இந்த வசனத்துலேருந்து இந்த கருத்து தான் அப்படிங்கிறது நமக்கு அப்புறம் தான் தெரியும். அதெல்லாம் வந்து சொல்லி முடியாது.
பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
சந்தோஷங்கள், எக்கச்சக்கமான சந்தோஷம், விவரிக்க இயலாது.
ம், பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷம். அம்மா அனுராதா அம்மா, அனுராதா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாய்ஸ் வந்து ஒரு வித்தியாசமாக அவங்க வந்து கொடுப்பாங்க.
ஆமாம்,
அந்த காலத்தில் பெரிய பெரிய முன்னணி நடிகைகளுக்கெல்லாம் வந்து அவங்க குரலில் அவங்க வந்து சொல்லுவாங்க. இங்கே மாதாவுக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவை தான் வந்து நம்ம கூப்பிடணும். அனுராதா அம்மா மாதாவுக்கு ஒரு குரல் கொடுங்கன்னா நாசரேத்தூர் மரியாள் என்ற அந்த சின்ன ஒரு குறும்படத்தை ஏறக்குறைய ஒன்றரை மணி நேரத்தை படத்திற்கு உங்களுடைய குரலை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. நிறைய பைபிள் நாடகங்களுக்கு வந்து அந்த காலத்தில் ஃபாதர் ஜோலூர் சாமி வந்து லுக்ஸ் வீடியோஸ்லேருந்து நிறைய அப்ரஹாம், ஜேக்கப்பு, ஜோசப் இந்த மாதிரியான பைபிள் சின்னத்திரை நாடகங்களுக்கு வந்து நீங்கள் குரல் கொடுத்துருக்கீங்க.
ஆமா. எஸ்.
வானொலி நாடகங்களுக்கு குரல் கொடுத்துருக்கிறீங்க. கலைமாமணி விருதெல்லாம் வாங்கியிருக்கிறீங்க. சொல்லுங்கம்மா உங்களுடைய அனுபவம்.
நாங்க வந்து வெளியில பண்ற டிராமாஸ் அது வேற, கமர்ஷியலா இருக்கும், நிறைய கருத்துக்கள் இருக்கும். ஆனா இங்க வந்து நாங்க பண்ணக்கூடிய நாடகங்கள், அந்த கமெண்ட்ரிஸ், டாக்குமெண்ட்ரிஸ், எனிதிங் எதுவா இருந்தாலுமே அறநெறிகள், நீதி, நேர்மை, அந்த போதனைகள், அந்த கருத்துக்கள், அதாவது கடவுளோட ஐக்கியமாக கூடிய ஒரு உணர்வு பூர்வமான வாழ்க்கையில பணம், புகழ் இதெல்லாமே சம்பாதிச்சிடலாம். நிம்மதி, அமைதியான வாழ்க்கை, அதெல்லாம் வந்து இங்க பார்ட்டிசிபேட் பண்ணும்போது, ஓ இதை நம்ம மிஸ் பண்றோமோ, இது நமக்கு தான் நமக்குத்தான் தேவை, இது மத்ததெல்லாம் நம்ம சம்பாதிச்சிடலாம். இது வந்து இங்க வரும்போது எங்களுக்கு அது கிடைக்குது.
ம்
மத்த இடத்துல வேலை செய்யும் போது செய்யறோம், நீங்களும் எங்களுக்கு சன்மானம் கொடுக்குறீங்க, அதை தாண்டி ஒரு ஒரு ஒன்றுதல், அதாவது அதோடய ஒரு ஐக்கியமாகி ஆத்மார்த்தமா பணி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு SANTHOME COMMUNICATIONS ஆகட்டும், அதுல எங்க மனம் அப்படி ரயிச்சிடுது.
ம்
காரணம், இங்க வரலைன்னா இதோ ஒண்ணு மிஸ் ஆன மாதிரியே எங்களுக்கு ஒரு ஃபீலிங்.
சரிங்க
we are going daily போறோம், பேசுறோம், எல்லாம் ஓகே. இந்த குரலுக்கு கடவுள் வந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. ஆனா இங்க வந்து பண்ணும்போது ஒரு ஒரு சேவை, பணத்தை தாண்டி என்னமோ ஒரு நிறைவு இருக்கு.
சரிங்க
அந்த நிறைவுக்கு கடவுள் எங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கே முதல் நன்றி.
சரிங்கம்மா, சந்தோஷம்.
அது மாதிரி நீங்க எங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு எங்களெல்லாம் பயன்படுத்துறதுக்கு ரொம்ப நன்றி ஃபாதர்.
ரொம்ப சந்தோஷமா நாங்கள் அழைத்த உடனே நீங்கள் வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த நிலையத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏ கே சுந்தரையா இல்லைங்களா, அவருடைய
கண்டிப்பா கண்டிப்பா பெரிய
அதெல்லாம் மறக்கவே முடியாது.
குரல், அவருடைய உயரத்துக்கு ஏற்றாற் போல அவருடைய குரல் இன்றைக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெரிய ஒரு வலுவான ஒரு குரல் வேணும்னு சொல்லி சொன்னோம்னா உடனே எல்லாருக்குமே அவர் ஞாபகம் வந்து ஏ கே சுந்தரையா.
ஜாம்பவான். குரல் குரல் கண்டிப்பா நிச்சயமா.
எனக்கும் நான் இருந்த காலத்தில் அவரை நான் பார்த்துருக்கிறேன். அந்த காலத்தில் அந்த அந்த ஒரு ஒரு கம்பீரமான ஒரு குரல், கம்பீரமான குரல்,
வீரமான கதை.
நடிப்புக்கு சிவாஜி மாதிரி குரலுக்கு ஒரு ஏ கே சுந்தர் சார்.
ஆமாம், கம்பீரமான குரலுக்கு வந்து ஏ கே சுந்தரையா. இப்போ அவரெல்லாம் வந்து நான் இங்கே இந்த நாடகங்களில் இல்லாட்டி வந்து இங்கே முக்கால்வாசி இயேசுவுக்கு இல்லாட்டி ஒரு பெரிய ஒரு கேரக்டருக்கு வந்து ஒரு குரல்
நிச்சயம்
ஆ
வேணும்னா உடனே ஐயா கூப்பிட்டா உடனே அவர் வந்துடுவாங்க.
கண்டிப்பா அவரு அவரோட சேர்ந்து நாங்க பணியாற்றுனதுல எங்களுக்கு ஒரு தனி சந்தோஷம், பெருமை.
அவரெல்லாம் நம்ம மறக்கவே முடியாது
ஆமாம்,
ஆமா
உண்மையிலேயே.
அப்போ நிறைய நாடகங்கள் வந்து இருக்கும். நம்ம வானொலி ஒரு நான்கு வகையான நாடகங்கள்: காட்சியும் கருத்தும், எங்கே போகிறோம், வெற்றி முரசு, ஒளியை தேடி இந்த நாடகங்கள் எல்லாம் வந்து இதில் நாடகங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்று நீங்கள் சொன்ன மாதிரியான நல்லொழுக்கத்தை கற்றுத்தருகின்ற ஒரு நாடகமாக அந்த நீதிமொழிகள் நல்லொழுக்கம்.
ஆமா ஆமா.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இறை வார்த்தை, பைபிள்ல இருந்து ஒரு வசனத்தை எடுத்திருப்பாங்க. அந்த வசனத்திற்கும் இன்றைய நடைமுறை வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை சம்பந்தப்படுத்தியதாக இருக்கும்.
ஆமா.
காட்சியும் கருத்தும்ல வந்து இன்றைக்கு நடந்த சம்பவங்களினுடைய மையம் மையமாக வைத்து அது அதற்கு தொடர்பான ஒரு ஒரு சமூக விழிப்புணர்வு நாடகமாக இப்படி ஒளியை தேடி வந்து அதே மாதிரி இறைவார்த்தையை மையப்படுத்தியதாக இருக்கும். அதனால் இப்படி நாடகங்கள் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஒவ்வொரு வாரமும் இந்த நான்கு நாடகங்கள், வாரத்துக்கு நான்கு நாடகங்கள், மாதத்திற்கு ஏறக்குறைய பன்னிரெண்டு நாடகங்கள் வானொலியிலேருந்து இந்த நாடகங்களுக்கென்றே ஒரு உலகமெங்கும் பெரிய இந்த நாடகத்தை கேட்ட பிறகு நான் இந்த பழக்கத்தில் நான் மாறிட்டேன், இந்த மாதிரி கடிதங்களும் வந்து பார்த்திங்கன்னா அநேக
ஆமா, ஆமா.
கண்டிப்பாக
கடிதங்கள் கடிதங்கள் வந்து சேரும். அப்போ நீங்கள் இங்கே பணி செஞ்ச நாட்களில் அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி சன்மானம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல தொடக்கத்தில் ஐம்பது ரூபா கொடுப்பாங்க, அப்புறம் அது நூறுரூவா ஆச்சு, அப்புறம் நூற்றம்பது ரூபா ஆச்சு, இரநூத்தம்பது ரூபா ஆச்சு, முந்நூறுரூவா, இவ்வளோதான், ஐநூறுரூவா,
சாதாரண நான்லாம் வரும்போது அப்போ பத்து ரூபா தான் சன்மானம். எங்களுக்கு அந்த பத்து ரூபா அந்த சன்மானம் வந்து பெரிய தொகை மாதிரி நினச்சிப்போம்.
எழுபத்தி
பட் இருந்தாலும் அந்த பத்து ரூபா சன்மானத்தை விட இந்த நிலையத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டில் ஆக்ட் பண்ணியிருக்கோம், என்ன ஒரு மாறல். நாங்கள் வந்து உண்மையிலே வர்றது வந்து ஒரு சந்தோஷத்துக்காக வர்ற மாதிரி, சன்மானத்துக்காக இல்லை.
உண்மையாவே இங்க வரும்போது எங்களுக்கு வந்து சன்மானத்தை விட சந்தோஷம்தான்.
பட் ஆமாம், சன்மானங்கிறது சந்தோஷம்.
ஒரு கெட் டுகெதர் மாதிரி இருக்கும், ஜாலியா இருக்கும்.
ம் ஆமாம், அங்கே நான் அங்கே பார்த்துருப்பேன், அங்கே ஒரு ரூம் இருக்கும், எல்லாரும் வந்து ஒரு ஏழு எட்டு பேர் வந்து அங்கே இருப்பாங்க. ஒரு நாள் ஒரு நேரத்துக்கு வந்தாங்கன்னா, ஏன் நம்ம அலெக்ஸ் சார்லாம் ஏறக்குறைய
ஆமா.
ஆ
இரண்டாயிரத்தி நான் நான் இங்கே துணை இயக்குனராக வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டில் இங்கே வந்து ஜாயின் பண்ணார் நினைக்கிறேன் இல்லைங்களா?
ஆமா.
அப்போது உங்கள் நாடகங்கள் ஃபுல்லாக அவர் தான் வந்து ரெக்கார்ட் பண்ணுவார்.
அது மட்டும் இல்ல, ஒரு பெரிய ரிலாக்ஸ் கிடைக்கும் ஃபாதர்.
ஆமாம்,
ம்
இங்க வந்துட்டு போன உடனே என்னமோ ஒண்ணு ஒரு ஒரு அதான் சொல்றேனே, எல்லாரையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு.
மனசுக்கு ஏதோ ஒரு நிறைவடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
எல்லாரோட இங்க ஏற்றத்தாழ்வு அதெல்லாம் கிடையாது. வந்தா எல்லாரும் சரிநிகர் சமானம், குடும்பம் மாதிரி தான் நல்லா இருக்கும்.
எல்லாரும் ஒரு குடும்பம் மாதிரி இருக்கும். அது ஒரு பெரிய சந்தோஷம்.
ரொம்ப இதை மிஸ் பண்ணோம்னா என்னமோ ஒண்ணு நமக்கு கூப்பிடலையே வரலையே அப்படின்னு ஃபீலிங் கூட வரும்.
ஆமாம், ஏறக்குறைய இப்போ நம்ம இரண்டாயிரத்தி ப பன்னிரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு இந்த வானொலி நாடகங்கள்லாம் கொஞ்சம் முதல்ல நான்கு நாடகங்களாக இருந்தது, இப்போ இரண்டு நாடகங்களாக குறைக்கப்பட்டது செலவின.
ம். ஆமா, ஆமா.
அப்புறம் வந்து ஏறக்குறைய இந்த வானொலி நாடகங்கள் பிறகு இல்லை வேண்டாம், வானொலியுடைய அந்த வானொலியே வந்து முன்னாடி வந்து இந்த ஷார்ட் வேவ்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க, சிற்றலை வழியாக போயிடும்.
சிற்றலைகள்.
இப்போ இப்போ சிற்றலை வானொலி ரொம்ப அதனுடைய செலவினம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு வந்து இது நம்ம இன்டர்நெட் வழியாக அந்த வானொலி வந்து இப்போது போயிட்டுருக்குது. பட் நிகழ்ச்சிகள்லாம் அப்படி அந்த மாதிரி இப்போ இல்லை. நிகழ்ச்சியினுடைய என்ன சொல்கிறது செய்முறையே வந்து இன்றைக்கு மாறி போயிருக்கிறது.
வேற மாரி ஆயிடுச்சு.
ஸோ இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஏறக்குறைய பன்னிரெண்டு பதிமூன்று பன்னிரெண்டு வரைக்கும் அந்த நாடகங்கள். அப்போ கடை இறுதியாக வந்து ராஜபக்ஷ sir வந்திருந்தாங்க.
Rajapaksa, Samson,
ஆமா.
சாம்சன் கொஞ்சம் சுகவீனமாக இருந்தாலும் அவரும் இங்கே வந்திருந்தார். இன்றைக்கி திரைத்துறையில் மிகப்பெரிய இயக்குனராக இருக்கக்கூடிய திருவாளர் நெல்சனுடைய அப்பா தான் வந்து Samson.
Nelson, Samson.
அவருடைய நாடகங்கள்லாம் நீங்கள் நடிச்சிருப்பீங்க இல்லைங்களா?
நடி நடிச்சேன்.
நிறைய நாடகங்கள். அவரே பார்த்தீங்கன்னா அவருடைய நாடகங்களை வந்து நிறைய அந்த நகைச்சுவை தன்மை வந்து
ஆ
ஆ.
அதிகமாக நகைச்சுவை தன்மை வந்து அவருடைய நாடகங்களில் அதிகமாக இருக்கும் நம்முடைய நாடகங்களில்.
ஆமா.
பிறகு இப்போது இங்கே பணி செய்கின்ற பொழுது உங்களுக்கு அஃப்கோர்ஸ் சன்மானம்ன்றது வந்து ரொம்ப சின்ன சன்மானம் தான். ஆனால் உங்களுடைய அதிகமான நிறைவு இருந்ததாக நீங்கள் வந்து சொல்கிறீங்க.
ஆமா.
பிறகு இங்கே இருந்த ஒளிப்பதிவாளர்கள் உங்களுக்கு அவங்களுக்கு உங்களுக்கு மற்ற இங்கே பணி செய்தவருடைய அந்த உறவு இதை பற்றி ஏதாவது நீங்கள் சொல்ல முடியுமா? நீங்கள்
அதில் பார்த்தீங்கன்னா கார்மல், போஸ்கோ, அப்புறம் இன்னும் நிறைய பேர்,
ம் கார்மல், போஸ்கோ, எட் எட்வர்ட், பிறகு எட்வர்ட் அப்புறம் எட்வர்ட் அப்புறம் அலெக்ஸ் சார், ஆ
ஆ எட்வர்ட், எனக்கு சில பேர் பேர் மறந்து போச்சு. பட் ஆ அலெக்ஸ் அதெல்லாம் மறக்கவே முடியாது. இன்றைக்கி நம்ம நிலையத்திலிருந்து இன்றைக்கி வந்து போஸ்கோ வந்து எல்லாம் இருக்கும்போது இன்றைக்கி ஒரு வேறு ஒரு தொலைக்காட்சியிலையும் அங்கே பணிபுரியும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி கார்மல் சார், இங்கே இருக்கவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொக்கிஷம்.
கார்மல் சார், கார்மல். ம் ம்
இது வந்து லைஃப்பில் வந்து இந்த மாதிரி நமக்கு இனிமேல் கிடைக்குமாங்கிறத நினச்சே பார்க்க முடியாது. அது எல்லாரும் பிரதர்ஸ் மாதிரி இருப்போம். எங்கே இப்போ நாங்கள்லாம் சில நேரத்தில் சில இடத்துல போய் சந்திக்கிற போது அது ஒவ்வொரு விதமாக இருந்தது.
ம்
பட் இருக்கும்போது இங்கே வந்துட்டாலே அந்த ஃபுல்ஃபில் இருக்குது, ரொம்ப சந்தோஷம். ஆஹா, இன்றைக்கி வந்து நம்ம நிலைய நாடகத்தில் நம்ம ஆக்ட் பண்ண போகிறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதாவது நைட்டே அந்த ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
ஆஹா, இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பட் அதனுடைய மன நிறைவு, அந்த சந்தோஷத்துக்கு என்னைக்கு வரைக்கும் ஈடு என இல்லவே இல்லை. ஆஹா, அந்த பொற்காலம் இன்னைக்கு வராதா அப்படின்னு நாங்கள் எல்லாரும் இன்னும் ஏங்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
நிச்சயமாக இறைவனோட அருளால் நிச்சயமாக மறுபடியும் ஏதாவது ஒரு மாற்றங்கள் வரலாம்.
கண்டிப்பாக அடுத்து நம்ம இன்னும் யோசித்து பார்ப்போம். மேபி நம்ம இப்போ என்ன அந்த ஆன்லைன் வானொலி இயங்கி கொண்டிருக்கிறது.
ஓ
திருப்பி நம்ம வந்து இந்த ஆன்லைன் வானொலியில் வந்து இந்த மாதிரியான முன்னாடி மாதிரியான நாடகங்களை மீண்டும் கொண்டு வர முடியுமா மக்கள் மத்தியில்? ஏன்னா இன்றைக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் தொலைக்காட்சி, இன்றைய
ஆ
ஆமா.
சின்ன சின்ன யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அதுலேயும் எல்லாமே வந்து வீடியோஸோடு அதிகமாக இன்றைக்கு எல்லாம் போய்கொண்டிருக்கிறது.
ஆ
சாந்தோம் கலை தொடரும் நிலையம் ஐம்பது ஆண்டுகளை நெருக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறது. இன்னும் அது ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால் இந்த நாட்களில் உங்களை நாங்கள் அழைத்து அழைத்து இந்த நான் SANTHOME NINAIVALAIGAL இந்த இந்த நிகழ்ச்சியில் உங்களுடைய அனுபவங்கள், இங்கே நீங்கள் பணி செஞ்சுருக்கிறீங்க, இங்கே மற்றவரோடு உறவு உறவு பாராட்டி இருக்கிறீங்க, இங்கே இருக்கக்கூடிய மற்றவர்களோடு மகிழ்ச்சியில், சந்தோஷத்தில், துக்கத்துல எல்லாம் நீங்கள் பங்கெடுத்திருக்கிறீங்க. இந்த நிலையமும் வந்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுத்துருக்குது. உங்களுக்கு பல்வேறு நிலைகளில் நீங்கள் பயணிப்பதற்கு இந்த இந்த நிலையம் ஒரு ஒரு தாய் வீடாக, ஒரு கற்றுத்தருகின்ற ஒரு ஆசானாக பல நிலைகளில் உங்களுக்கு உதவி இருக்குது. அதனால் இந்த நிலையத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொண்ட, கற்றுக்கொண்ட காரியங்களை குறித்து ஏதாவது நீங்கள் சொல்ல முடியுமா ரெண்டு பேரும்?
ஆஹ் அதாவது வாழ்க்கையில நான் படிச்சது கிறிஸ்டியன் ஸ்கூல் தான், கிறிஸ்டியன் காலேஜ் தான். அது எனக்கு எப்பவுமே வந்து நமக்கு ஜாதி மதமெல்லாம் முக்கியம் இல்லை, கடவுள் ஒருவர் தான். இன்னைக்கும் கிறிஸ்மஸ் அப்படின்னா நான் போய் கண்டிப்பா தேவாலயங்கள்ல எனக்கு தெரிஞ்ச கிறிஸ்டியன் சாங்ஸ் பாடுவேன், ஏசுபிரானை கும்பிடுவேன், மாதாவை கும்பிடுவேன், எல்லாமே வாழ்க்கையில கடவுள் ஒண்ணுதான். ஆனா இங்க வரும்போது ஒரு தனி அமைதி, ஒரு எல்லாத்தையும் மறந்து வச்சுட்டு ரொம்ப ஒரு ஃப்ரீ ஆஃப் மைண்டா போறோம் நம்ம இங்கேருந்து போகும்போது. அது வந்து அங்கெல்லாம் நம்ம வேற இடத்துல பண்ணும்போது வரோம், ஏதோ டப்பிங் பண்றோம், இதை முடிக்கிறோம், அந்த சீரியல் முடிக்கிறோம், இந்த படம் பேசுறோம், ஆல் இண்டியா ரேடியோ கூட ஏதோ டிராமா நாலு பேர். ஆனா இங்க வேற, இந்த இங்க சொல்லப்படுற கருத்துக்கள் வாழ்க்கையோடு ஒட்டின ஒரு சில விஷயங்கள், ஓ இப்படியெல்லாம் இருக்கு அப்படி நம்மளை திருத்திக்கிறதுக்கான சில ஒரு சில விஷயங்கள் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம் லைஃப்ல. அதுக்கெல்லாம் ஒரு சிந்தனை நம்ம இங்க பண்ணிட்டு போகும்போது, ஓ இப்படி இருக்கோம், அப்படி இருக்கோம், இப்படி பண்ணோம், அதெல்லாம் எங்களுக்கு இது கத்து கொடுத்துருக்கு. அதே மாதிரி நீங்க கூட வந்து இவங்க ஹிந்துஸ் அந்த மாதிரி இல்லை, கலைஞர்கள் ஒண்ணு, எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரையும் அந்த பயன்படுத்துறீங்க, யாரும் எந்த ஒரு பாகுபாடு கிடையாது. அந்த பயன்படுத்தும் போது எல்லாரும் ஒண்ணு கூடும்போது அந்த ஒரு ஒரு பெரிய சந்தோஷம். இப்போ வரைக்கும் இன்னைக்கு அவங்க கூப்பிட்ட உடனே உடனே சாந்தோமா உடனே நாங்க வரோம்.
ம்
எப்போ அதாவது இந்த நாற்பத்தொன்பது வருஷம் முடிச்சு ஐம்பதாவது ஆண்டுல நீங்க அடியெடுத்து வைக்கும் போது இதுல நாங்க வந்து பங்கெடுத்துக்கிறதுங்கிறது நாங்க என்ன இருக்கோன்றது பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
நாங்கள் இன்னும் இந்த தாய் குடும்பத்தில் இருக்கோங்கிறது ரொம்ப சந்தோஷம். அதுதான்
சந்தோஷம், சந்தோஷம்.
அதுக்கு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்
நன்றிங்கம்மா, நன்றி.
சார்.
ஃபாதர்.
அது மட்டும் இல்லை ஃபாதர், இங்கே நம்ம நிலையத்தில் வந்து பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ராமா ரெக்கார்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நாங்கள் உட்காந்து கீழ்த்தளத்தில் வந்து நாங்கள் ரிஹர்சல் பார்ப்போம். அதில் மனோரமானுடைய கணவர் ராமநாதன் அவர் இப்போ பாலச்சந்தர் ட்ரிப்பில் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ஷோபா, அவங்க எல்லாரும் ஆர்டிஸ்டும்
ம்
எல்லாரும் இங்க இருந்து கிராஸ் பண்ணி போனவங்க தான்.
சேர்ந்து அந்த ரிஹர்சல் போட்டி. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த ராமநாதன் வந்து நம்ம அந்த ஸ்கிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பக்கம் இருக்கும். ஃபுல் டைலாக் ஒரு தடவை படிச்சிருவார். அதே மாதிரி ஷோபா படிச்சிருவாங்க. அம்மா நீ சொல்லு பார்ப்போம் அப்படின்னு ராமநாதன் சொன்னார். ஷோபா அதுக்கு மேலே என்னென்னா இந்த இவங்க ரெண்டு பேர் பண்ணுறதை பார்த்தா எனக்கு நடிகை திலகம் ஐயாவுடைய ஞாபகம் தான்.
எப்படி அந்த மெமரி பவர் இங்கே வந்த உடனே அந்த அளவுக்கு அந்த ஸ்கிரிப்டோட
அந்த ஒரு போட்டி.
ம்
ஸ்கிரிப்டோட வேல்யூ, ஒவ்வொருத்தரும் அந்த ஸ்கிரிப்டோட வேல்யூ தான் நம்மள வந்து அவ்வளோ இருக்கு, அவ்வளோ போட்டா போட்டி இருக்கும், அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அதனுடைய சுகமே வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நம்ம மற்ற இடத்துல போகிறது, இதை வந்து கம்பேர் பண்ணவே முடியாது.
கண்டிப்பா.
இதனுடைய நாம் வந்து சும் மகசுதிக்காக சொல்கிறோம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. இது ஆத்மார்த்தமாக இந்த தாய் வீட்டில் வளர்ந்துட்டு ஒருத்தன் எங்கே அவன் அமெரிக்காவுக்கு போனாலும் சரி, என்னைக்கு இருந்தாலும் அந்த தாய் வீட்டுடைய சுகத்தை யாராலும் மறக்கவே முடியாது.
அ, இங்க இருக்கிற அந்த ஒரு சிஸ்டம் இருக்கு பாருங்க.
அகல
அப்போல இருந்து நான் ப- நான் ஃப்ரம் my அதுதான் சொல்றேன்.
discipline
நான் வந்து காலேஜ் டேஸ்ல நான் வந்து ரொம்ப யங். இங்க வரும்போது எல்லாரும் மூத்த கலைஞர்கள் தான். அவங்கள பார்த்து நான் கத்துக்கிட்டேன் ஒண்ணு ஒண்ணா. ஆஹ் அது என்னன்னா இங்க ஒரு சிஸ்டம் நீங்க அப்போல இருந்து இப்போ வரைக்கும், ஈவன் டுடே ஆல்சோ, நான் இப்போ கூட சொல்றேன், அந்த மாற்றங்களே இல்லை. வந்த உடனே அந்த உபசரிப்பு, அந்த கனிவான வார்த்தைகள், அதே மாதிரி அந்த சாந்தமா பேசுறது, டீ சாப்பிட்றீங்களா, பிஸ்கெட் சாப்பிட்றீங்களா அப்படின்னு அந்த வரவேற்பு, இதெல்லாம் எங்களை வந்து ரொம்ப உற்சாகப்படுத்துது.
ம்
ம்
இது வந்து எத்தனை இடத்துல இப்போ இல்லை, முதல்ல இருந்தது, இப்போ அதெல்லாம் இல்லை, நிறைய மாறி போச்சு பழக்க வழக்கங்களே. பட் இது மட்டும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கு.
அப்படியே
ஸோ அதுவே ஒரு பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம்.
இந்த மனித நேயம், அதுதான் நமக்கு அந்த மனித நேயம் வந்து சில காலகட்டத்தில் வந்து எல்லாரும் மனுஷன் தானே
நேயம். ஆமா
கரெக்ட்.
சார், நமக்கு ஒரு திருப்தி வருது இல்லைங்களா?
மாறுவாங்க. ஆனால் இந்த இடத்துல மட்டும் ஏன் எல்லாரும் அப்படியே இருக்காங்க? அதுக்கு உதாரணமாக ஒலிப்பதிவாளர் இருக்கட்டும், இப்போ இங்கே நம்ம நிலையத்தில் இருக்கிற அலெக்ஸராக இருக்கட்டும், இங்கே இருந்துட்டு போனவங்க, எனக்கு அந்த பேர் கூட மறந்து போச்சு. இங்கே நிலையத்தில் ஒலிப்பதிவாளர் தான் வெளியே போய் இசையமைப்பாளராக இருக்கார்.
ஆமா, நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா. ஆ
அவருடைய பாடல் நான் கேட்டேன், உடனே அவர் ஃபோன் பண்ணி சொன்னேன், சூப்பராக பண்ணியிருக்கீங்க, பிரமாதமாக இருக்குது. அப்புறம் எனக்கு ஏதோ ஒரு படத்தில் கூட அங்கே ஆடியோ சொல்லி கூப்பிட்டு, குமார் சார் நீங்கள் வரணும், நீங்கள் வந்து எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு அவருடைய அழைப்பில் கூட எனக்கு ஒரு ரெக்கமெண்ட் பண்ணார். இது மாதிரி இங்கே வந்து எல்லாம் திறமை மிக்க கலைஞர்கள் இருக்காங்க, அதுதான் ஒரு
இல்ல, அந்த உபசரிப்பு கூட இன்னும் மாறல. ஃபாதர்.
நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி,
பெரிய விஷயம் நமக்கு.
எல்லாரையும் நீங்க எப்படி இப்படி வந்து இ- அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம அந்த உபசரிக்கிறதுல இருந்து அனுப்பி வைக்கிறதுல இருந்து உங்களுடைய அந்த ஒரு இது தன்மை இருக்கு பாருங்க, அதுதான் எங்களுக்கு ரொம்ப, அதாவது என்ன சொல்ல, எங்க மனசை ரொம்ப கவர்ந்துடுச்சு.
ரொம்ப நன்றி.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, வானம் மாறுவதில்லை, சூரியன் மாறுவதில்லை, சந்திரன் மாறுவதில்லை, ஆனால் மனிதர்கள் தான் மாறுகிறார்கள்.
மாறிக்கொண்டே இருக்கிறார்கள்.
அந்த அந்த மாறிட்டு இருக்கிற காலகட்டத்தில் இன்னும் நான் மனித நேயத்தோட சகோதர சகோதரத்தோட இருக்கிற இந்த ஒரு நிலைய நிலையத்தில் இருக்கிற இதனுடைய சுகம் அனுபவம் இப்போ ஐம்பது வருஷம் கேட்கும்போது ஆஹா ஐம்பது வருஷம் போயிடுச்சா, ஆச்சரியமா இருக்கு.
நேத்து வந்த மாதிரிதான் இருக்கு. ஆமா, காலங்கள் போனதே தெரியல ஃபாதர்.
அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நிகழ்வு.
எல்லாம் பசுமையா இருக்கு எல்லா நினைவுகளுமே.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. இனி இதயங்களே, திருமதி அனுராதா, திருவாளர் கே பி குமார், மிக முதிர்ந்த அனுபவம் வாய்ந்த கலைஞர்கள். கடவுள் அவர்களுக்கு கொடுத்த அந்த குரல், இன்றைக்கு மனிதர்களை நாம் அடையாளம் காட்டுவது அவருடைய பல்வேறு காரியங்களாக இருந்தாலும் ஒரு குரல், ஒரு பால்மணம் மறவாத ஒரு பச்சிளம் குழந்தை கூட தாயின் குரல் எங்கேயோ ஒரு இடத்தில் கேட்டால் அந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளும். தன் தந்தையின் குரலை கேட்டுவிட்டால் அந்த குழந்தைக்கு ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வந்து சேரும். காரணம், தந்தை வந்து விட்டார் என்று. குரலுக்கு அவ்வளவு வசியம் இருக்கிறது, அவ்வளவு வலிமை இருக்கிறது.
குரலுக்கு வயதும் இல்லை.
எதுவும் இல்லை. பல்வேறு கலைஞருடைய குரல்கள் இன்றும் மாறாமல் இருக்கிறது. தெய்வ திரு எஸ்பிபி ஐயா அவருடைய குரல்,
ஆ
ஆம்,
அவர் எழுபத்தைந்து ஆண்டு வயதில் தான் அவர் இறையடி சேர்ந்தார். ஆனால் அவர் குரல் இன்றும் மாறவில்லை, கடைசி வரை அப்படியே தான் இருந்தது அவருடைய குரல்.
அப்படியே தான் இருக்கு.
கடவுள் அவர் கொடுத்த மாபெரும் வரம். இந்த நிலையத்தினுடைய ஆஸ்தான பாடகர் என்று அழைக்கப்படுகின்ற கிருஷ்ணராஜ் ஐயா, அவருடைய குரலும் இன்று வரை அப்படியே தான் இருக்கிறது.
ஆ
காரணம், கடவுள் கொடுத்த ஒரு கொடை. இப்படிப்பட்ட குரல்களுக்கெல்லாம் சொந்தமாய் இருந்து கொண்டு இந்த நிலையத்திற்கு நிலையத்திலே வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் இங்கே வந்து இந்த நிலையத்தினுடைய அன்பை அனுபவித்து இங்கிருக்கின்ற பகிர்வை, உறவுகளை உறவுகளோடு தங்களை கரைத்து கொண்டு தங்களது கடவுள் கொடுத்த அந்த குரலை இந்த நிலையத்தினுடைய பணிகளிலே மக்கள் மத்தியிலே அன்பை, ஒற்றுமையை, நீதியை, நியாயத்தை, உண்மையை, இறையாட்சியுடைய வலிமைகளெல்லாம் மக்களிடத்திலே கொண்டு செல்வதற்கு தங்கள் குரலை அர்ப்பணித்த இந்த அற்புதமான நல்ல உள்ளங்களை உங்கள் ஒவ்வொருவரின் சார்பாக நான் அன்போடு அவர்களை நான் பாராட்டுகிறேன். அவருடைய அற்புதமான வருகைக்கு நான் நன்றி கூறுகிறேன். ஏனென்றால் இத்தனை ஆண்டுகள் போயிருந்தாலும் பசுமரத்தாணி போன்று தங்களது உள்ளத்தில் இந்த நினைவுகள் எல்லாம் இன்றை வரை நேற்று நடந்தது போல இன்று அவைகளை பகிர்ந்து கொள்வது என்று சொன்னால், இந்த இவ்வளவு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த நாட்களிலே அத்தனை நிகழ்வுகளையும் உள்ளத்திலே தேக்கி வைத்து இன்றைக்கும் அவர்கள் உயிரோட்டத்தோடு அதை பகிர்ந்து கொள்கிறார் என்று சொன்னால் அதுதான் இந்த நிலையத்தினுடைய மேன்மை, அவருடைய நல்ல எண்ணம், நல்ல உள்ளம். காரணம், இந்த உலகிலே நல்ல காரியங்களை அவ்வளவு எளிதாக யாரும் நினைவில் வைத்துக் கொள்வதில்லை.
கண்டிப்பா
நல்ல காரியங்களை குறித்து பாராட்டுவதில்லை.
இது என்றென்றைக்கும் இருக்கக்கூடிய மலரும் நினைவுகள் ஃபாதர். இதை எப்படி ம மறக்க முடியும் எங்களால?
மலரும் நினைவுகள் மறக்க முடியாது.
அது எத்தனை இன்னும் எத்தனை ஆண்டுகள் கழித்து நீங்கள் எங்களை கூப்பிட்டாலும் நாங்க மறக்கவே முடியாது இதை.
மறக்க முடியாது.
அதுதான் உங்களுடைய உயர்ந்த உள்ளத்தை காட்டுகிறது. ஒருத்தவங்களுடைய நல்ல காரியங்களை எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொண்டு அதை மீண்டும் நினைத்து அதை குறித்து மகிழ்வது, அதற்கு நன்றி சொல்வது, அதை பாராட்டுவது, அது உங்களுடைய உயர்ந்த உள்ளம்.
இங்கே இந்த
உயர்ந்த
நாங்க ஆ
நிலையத்திற்கு உள்ளே வந்த உடனே ஏதோ சினிமா பாடலில் வர மாதிரி பசுமை நிறைந்த சோலைகளே, அந்த நினைவுகள் வந்து மறக்க முடியாது. அதுக்கு வந்து காரணம் என்னென்னா, இறைவன் கொடுத்த ஆசீர்வாதம் இது. நாங்கள் என்றைக்குமே அதுதான்
இப்ப இப்போ கூட ஃபாதர் உங்களை பார்க்கும்போது ஒரு ஃபாதர் அப்படி இல்லை, நீங்க வந்து இப்ப எங்களோட ஒன்னா, எங்க கலைஞர்களோட ஒன்னா வந்து நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண மாதிரியே இருக்கு. நீங்க ஒரு ஃபாதர் மாதிரியே எங்க கிட்ட பேசல. அடுத்தது என்னன்னா, இங்க வந்த நம்ம எங்க வேணா போயிருக்கலாம், வயது ஏறிக்கொண்டே போகும், நாட்கள் போய்கொண்டே இருக்கும், இன்னும் எத்தனையோ வருஷங்கள் போனா கூட நைட்ல நீங்க தூங்கும் போது அப்படி தட்டி எழுப்பி கேட்டா கூட SANTHOME COMMUNICATION சென்டரை பத்தி நாங்க உடனே வரோம் சார், எந்த ப்ரோக்ராமா இருந்தாலும் கேன்சல் பண்ணிட்டு இங்க வரோம் சார்.
ரெடி.
ஏன்னா இதுல எங்களுக்கு கிடைக்கிற ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, திருப்தி, அதுக்கப்புறம் தான் அடுத்தது.
என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபாதர் அலெக்ஸ் சார் வந்து சொல்லும்போது அவ்வளவு சந்தோஷம்.
நன்றி, ரொம்ப நன்றி,
ஆஹா, ஏன் நேற்றுலேருந்து அந்த ஃபீல் இருந்துகிட்டே இருந்தது.
அதே மாதிரி மரியாதைகள், அதே மரியாதை.
ஆ சாந்தம் போகிறோம் போகிறோம் அந்த சந்தோஷம், அதெல்லாம் வந்து இறைவனுடைய ஆசீர்வாதத்தை தவிர வேற ஒன்றும் இல்லை.
நாங்க தான் ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
நாங்கள் கொடுத்து வச்சவங்க.
மிக்க மிக்க நன்றி, மிக்க நன்றி. இனி இதயங்களே, உங்கள் ஒவ்வொருவரின் சார்பாக இந்த இரண்டு நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் சாந்தோம் கலை தொடர்பு நிலையம் புனித தோமா அவருடைய இந்த திருநாளிலே உங்கள் இருவருக்கும் எங்களது மனம் நிறைந்த நன்றிகளும் பாராட்டுகளும் ஆசிரும். இனி இதயங்களே, இன்றைய நாளிலே இந்த அன்பு நிறைந்த உள்ளங்கள் திருவாளர் கே பி குமார், திருமதி அனுராதா இவர்களோடு இந்த சாந்தோம் கலை தொடர்பு நிலையத்தை குறித்த இந்த நினைவலைகள் நிகழ்ச்சியிலே நிறைய காரியங்களை நாம் பகிர்ந்து கொண்டோம். நிறைய நல்ல நல்ல நினைவுகளை மீண்டும் வெளிக்கொணர்ந்து உங்களோடு பகிர்ந்து கொண்டதிலே இவர்களுக்கும் மகிழ்ச்சி, எங்களுக்கும் மகிழ்ச்சி. மீண்டும் இதே போன்று மற்றொரு நிகழ்ச்சியிலே உங்களோடு நான் பங்கெடுக்க வருகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்கும் புனித தோமா அவருடைய திருவிழாவிலே திருவிழா வாழ்த்துக்களையும் சாந்தோம் கலை தொடர் நிலையத்தினுடைய அன்பு வணக்கங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் அன்புக்குரிய அருட்தந்தை டேவிட். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.